அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியிலே இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு தரப்பட்டதற்கான காரணம் என்னவென்றால், முஸ்லிம்களாக வாழ்கிற நாம் இஸ்லாத்தை ஒரு அளவுக்கு கடைபிடிக்கிறோமே தவிர Islam கூறுகிற அத்தனை செய்திகளையும் சட்டத்திட்டங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்காமல் அலட்சியம் செய்து வருகிறோம். அந்த அலட்சிய போக்கிலிருந்து முஸ்லிம் சமுதாயத்தை மீட்டு எடுப்பதற்காகத்தான் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. பொதுவாக மனிதர்கள் இந்த உலக வாழ்க்கையிலே அவர்கள் எதை தேர்வு செய்தாலும் அது முழுமையாக இருக்கிறதா என்று பார்த்துத்தான் தேர்வு செய்கிறார்கள். முழுமையாக இருந்தால்தான் அதிலே அவர்கள் மன நிறைவு அடைகிறார்கள். அவர்கள் உண்ணுகிற உணவானாலும், உடுத்துகிற உடையானாலும், குடியிருக்கிற வீடாக இருந்தாலும், அணிந்திருக்கிற ஆபரணங்களாக இருந்தாலும், எதை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் அதில் நிறைவடைய வேண்டும், முழுமை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஒரு மனிதனை நாம் விருந்துக்கு அழைத்து சென்று ஒரே ஒரு இட்லியை அவனுக்கு வைத்து சாப்பிட்டு விட்டு போங்கள் என்றால் நிறைவடைய மாட்டான். ஏன்? அது முழுமை இல்லை. அவனுடைய வயிறு நிரம்புவதற்கு எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு கொடுத்தால்தான் அவனுக்கு மனசில் நிறைவு ஏற்படுகிறது. அப்ப எல்லா விஷயத்திலையும் நம்ம முழுமையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம், ஆசைப்படுகிறோம். ஆனால் மார்க்க விஷயத்தில் மாத்திரம்தான் நமக்கு முழுமையா இருக்க வேண்டாம், ஒரு அளவுக்கு இருந்தால் போதும் என்று, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்களே, அது மார்க்கத்துக்கு மட்டும் இருக்கிறது. நம்மகிட்ட ஒரு கத்தரிக்காய் வாங்குவதாக இருந்தால் கூட அது முழு அளவுக்கு தகுதியானதா, அதை பிசைஞ்சு பிசைஞ்சு பார்த்து ஒரு அரை கிலோ கத்தரிக்காய் வாங்குவதற்கு ஒரு மணி நேரத்தையாவது செலவிட்டு அப்படி பொறுக்கி பொறுக்கி எடுக்கிறோம். ஏன்? அது முழு தரத்தோடு இருக்கணும், முழு தகுதியோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு நம்மிடத்தில் காணப்படுகிறது. ஒரு புடவை எடுக்க போனா காலையில நுழைஞ்சோம்னு சொன்னா மத்தியானம் வரைக்கும் ஒரு புடவையை நம்ம செலெக்ஷன் பண்றோம். ஏன்? அது முழுமையா இருக்கணும், நம்ம விரும்புற அவ்வளவு இருக்கான்னு பார்க்கணும். கலர் முழுமையா இருக்கணும், அந்த பார்டர் முழுமையா இருக்கணும், அதுல போட்டுருக்கிற பூ முழுமையா இருக்கணும். அப்படி எல்லாமே நமக்கு முழுமையா இருந்தா தான் நம்ம எடுப்போம். ஒரு சின்ன ஒரு மாசம் இருக்கிற மாதிரி நமக்கு பட்டா வேணாண்டுவோம், இது வேணாம் அதை வைங்க. 2 மணி நேரம் பிரிச்சு பிரிச்சு பார்த்துட்டு இல்ல அதை எடுங்க இதை எடுங்கன்னு சொல்றோம். அப்ப துன்யாவுடைய விஷயத்தில் நம்ம காட்டுகிற அந்த முழுமையா இருக்க வேண்டும் என்ற இந்த அக்கறை இருக்கு பாருங்க, அது தப்பு இல்லை. அதுதான் கிழிஞ்சதை வாங்கிட்டு வாங்கன்னு உங்களுக்கு சொல்ல மார்க்கம். நல்லா தேர்ந்தெடுங்க, தரமானதை தேர்ந்தெடுங்க, முழுமையானதை தேர்ந்தெடுங்க, நீங்க ஏமாந்துட வேண்டியதில்லை. துன்யாவில் காட்டுகிற அந்த அக்கறையை மார்க்கத்தில் காட்டணுமா இல்லையா? அதான் பிரச்சனை. துன்யாவுல எல்லாம் முழுமையா இருக்கணும், எல்லாம் நிறைவா இருக்கணும் என்று ஆசைப்படக்கூடிய நாம் நம்முடைய சக்திக்கு உட்பட்ட அளவுக்காவது முழுமையா இருக்கணும் என்று ஆசைப்படுகிற நாம் மறுமைக்கு பயன் தரக்கூடிய காரியங்களில் முழுமையை அடைவதற்கு முயற்சியாவது செய்ய வேண்டுமா இல்லையா? முழுமையா இல்லாவிட்டால் கூட இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே ஏறுவோம், அடுத்த வாரம் இன்னும் கொஞ்சம் மேலே போவோம், அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் மேலே போவோம் என்று நம்முடைய ஆன்மீக நிலையை மேம்படுத்துவதற்காக முயற்சி பண்ண வேண்டுமா இல்லையா? அது இல்லைங்கிறது நம்முடைய சர்வ சாதாரணமான ஒரு நடைமுறையாக இருக்கிறது. அப்ப இஸ்லாத்தில் முழுமையாக நுழைய வேண்டும் என்று சொன்னால் முதல்ல Islam னா என்னங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த முழுமையா நுழையாம போறதுக்கு சில காரணங்கள் இருக்கிறதுங்க, சில தடை கற்கள் இருக்கின்றன. அதை விளங்கிட்டோம்னு சொன்னா அதை விளங்கி விளக்கிடணும், அதை நீக்கிடணும். நீக்கிட்டோம்னு சொன்னா நம்ம இஸ்லாத்துல முழுமையா நுழைஞ்சிடணும். சில பேர் இருக்கிறார்கள், இஸ்லாத்துல ஒரு 5% தான் நுழைஞ்சிருப்பார்கள். அவங்க நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்ம முழுமையா நுழைஞ்சிட்டோம். அவங்க இருக்கிறது 5 தான், ஒரு 2% தான் இஸ்லாத்தை கடைபிடிக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நம்ம புதுசா Islam தான் நம்ம எப்படி கடைபிடிக்கணுமோ அது மாதிரி பர்ஃபெக்ட் முஸ்லீம் நான் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் மாறணும்னு சொன்னா சில அடிப்படையான செய்திகளை நம்ம முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம ஏற்றுக்கிற இந்த Islam என்ற மார்க்கம் வெறும் வணக்க வழிபாடுகளை மாத்திரம் சொல்லித் தருகிற மார்க்கம் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளிலும் அது தலையிடுகிற மார்க்கம், தலையிட்டு தக்க தீர்வை சொல்லித் தருகிற மார்க்கம். இப்படி முதல்ல நீங்கள் விளங்கிக் கொண்டால்தான் வாழ்க்கையில முழுசா இஸ்லாத்தை கடைபிடிக்க முடியும். எத்தனை பேரை நீங்கள் இந்த உலகத்தில் பார்க்கிறீர்கள், 5 நேரம் கரெக்டா தொழுவார்கள், இஸ்லாத்தை கடைபிடிக்கிறாங்க. ரமலானில் நோன்பு நோற்பார்கள், இஸ்லாத்தை கடைபிடிக்கிறாங்க. ஜக்காத்தை கூட கொடுப்பார்கள், இஸ்லாத்தை கடைபிடிக்கிறாங்க. அல்லாஹ் வசதியை கொடுத்திருந்தான்னு சொன்னா ஹஜ்ஜும் செய்வார்கள், இஸ்லாத்தை கடைபிடிப்பார்கள். அதே நேரத்தில் அவர்கள் செய்கிற வியாபாரத்தை பாருங்கள், அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலை பாருங்கள், அவர்கள் குடும்பத்தில் நடக்கிற கல்யாண காட்சியை பாருங்கள், சுகதுக்க நிகழ்ச்சிகளை பாருங்கள், அவர்கள் வீடு கட்டி குடிபுகிற காட்சியை பாருங்கள், அவர்கள் எப்படி நம்ம மனிதர்களோடு பழகுகிறார்கள் என்பதை பாருங்கள், அவர்கள் மற்ற மனிதர்களோடு வைத்திருக்கிற உறவு முறைகளை பாருங்கள். அதுல எல்லாம் Islam த்தை கடைபிடிக்க மாட்டார்கள். தொழுகிறார்கள், Islam த்தை கடைபிடிக்கிறார்கள், நுழைகிறார்கள், நோன்பு வைக்கிறார்கள், Islam த்தில் நுழைகிறார்கள். அந்த நிலையை எங்க நிப்பாட்டிட்டாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் வந்து இதோட அவன் வேலையை நிப்பாட்டிக்கிறணும். தொழுவ சொல்றானா சொல்றோம், அவன் சொல்றபடி நாங்க தொழுவோம். நோன்பு வைக்க சொல்றானா ஏதோ போனா போது ஒரு மாசம் நோன்பு வைக்குவோம். ஜக்காத்து கொடுக்க சொல்றானா 2.5% தானே போயிட்டு போகுதுன்னு கொடுத்துருவோம். ஏதோ வாழ்க்கையில ஒரு தடவை ஹஜ்ஜுக்கு போய் சொல்றானா போயிட்டு வந்துடுறோம். அப்புறமேல இப்படி வியாபாரம் பண்ணு, அதை விற்கணும், இது விற்க கூடாது, இப்படி கொடுக்கணும், அப்படி கொடுக்க கூடாது, இந்த விளையாட்டு வச்சுக்கிற கூடாது அப்படி நம்ம நினைக்கிறோம். நம்ம எப்படி அல்லாஹ் நினைக்கிறோம்னு சொன்னா, அல்லாஹ்ங்கிறவன் வந்து அவனுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கிறது, அவனுக்குன்னு ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லையை தாண்டி வந்தா எங்களுக்கு அந்த அல்லாஹ் தேவையில்லை அப்படி வெளிப்படையா நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம், நடக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்தீர்களேயானால், Islam த்தை கடைபிடிக்கிற நான் நல்ல முஸ்லிமை சொல்கிறேன். யார் உங்களால் நல்ல முஸ்லிம் என்று சொல்லப்படுகிறாரோ, தொழாம நோன்பு வைக்காம தருதலையா சுத்துறவனை நான் சொல்லல. தொழுகிற, நோன்பு வைக்கிற, ஜக்காத்து கொடுக்கிற, ஹஜ் செய்கிற நல்ல முஸ்லிம் என்று நம்மால் கருதப்படுகிறவனை சொல்கிறேன். இவன் மற்ற விஷயங்களில் வணக்கம் அல்லாத, வணக்க வழிபாடுகள் இல்லாத வேற விஷயங்களில் இவன் Islam த்தில் நுழைந்திருக்கிறானா? இல்ல. அப்ப நுழையலன்னா முழுசா நுழையல. 4 விஷயத்தை கடைபிடிச்சு என்ன செய்யறான்? ஒரு வீட்டுல நுழைய வேண்டியிருக்கு, அது வந்து முதல் ஒரு மாடியில் இருக்குது, 4 படி ஏறிட்டு நுழைஞ்சிட்டானா, அது 20 படி இருந்தா 20 படி ஏறணும், அப்புறம் உள்ளக்க போகணும், எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. இவன் 4 4 படியில ஏறிட்டு நாங்க நுழைஞ்சிட்டோம். அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். எப்படி எல்லாம் பார்க்கிறோம்? இந்த நல்ல தொழுகை, நோன்பு போன்ற வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடிய முஸ்லிம்கள் பொருளாதார விஷயத்தில் எப்படி நடக்கிறார்கள் பாருங்க. காசு விஷயத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்குவோம். காசு விஷயத்தில் நீங்கள் Islam த்தில் நுழைந்திருக்கிறீர்களா? காசு விஷயம்னா என்ன? காசுல 2 விஷயம் இருக்கிறது. ஒண்ணு, எப்படி சம்பாதிக்கிறது என்ற விஷயம், எப்படி செலவிடுவது என்ற ஒரு விஷயம். எப்படி சம்பாதிக்கிறது என்பதற்கு அல்லாஹ் சில சட்டத்திட்டங்களை சொல்கிறான். எந்த அல்லாஹ்? எவன் உங்களை தொழச் சொல்கிறான் அந்த அல்லாஹ். எந்த அல்லாஹ்வுக்கு பயந்து நீங்கள் நோன்பு நோக்கிறீர்களோ அந்த அல்லாஹ். எந்த அல்லாஹ்விடத்தில் நன்மை எதிர்பார்த்து நீங்கள் ஜக்காத்து கொடுக்கிறீர்களோ அந்த அல்லாஹ் தான் இப்படி சம்பாதிக்க வேண்டும், இப்படி சம்பாதிக்க கூடாது சொல்றானா இல்லையா? நீங்கள் இந்த பொருளை திரட்டுவதிலே இந்த நெறிமுறையை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறீர்களா?
அல்லாஹ் படுபயங்கரமான பாவம் என்று சொல்லியிருக்கிறானே, அந்த வழியில் சென்றாவது பொருள் திரட்ட நாம் விரும்புகிறோம். பொருள் திரட்டுவதிலே ரொம்ப மோசமான செயல் எது? வட்டி. பொருள் திரட்டுவதை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் வட்டியை அடிப்படையாக கொண்டு எந்த ஒரு வருமானத்தை திரட்டுவதும் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி தடுக்கப்படுது? நீங்கள் தொழாவிட்டால் கூட அல்லாஹ் நினைச்சா உங்களை மன்னிச்சு சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். நோன்பு வைக்காவிட்டால் கூட அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா சில பேரை அதுதான் நோன்பு வைக்காம இருந்துடாதீங்க, நாடியவர்களை மன்னிப்பான். நம்மள நாடு நானா இல்லைன்னு தெரியாது, ஒருவேளை அப்படி நாடி இருந்தால் மன்னிச்சிருவான். ஆனால் வட்டியை அடிப்படையாக கொண்டு நீங்க பொருளாதாரத்தை திரட்டி திருந்தாம அந்த நிலையிலேயே மௌத்தானீர்கள் என்று சொன்னால் நிரந்தரமான நரகம். நிரந்தரமான நரகம்னா என்ன அர்த்தம்? அதுக்கு மன்னிப்பு கிடையாதுன்னு அர்த்தம். மன்னிச்சுட்டாதான் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவானே, நரகத்துக்கு போனா போனதுதான். அல்லாஹ் Quran ல அப்படி சொல்லி காட்டுகிறான். ஃபமன் ஜாஹு மௌஇலத்தும் மின் ரப்பிஹி, இறைவனிடத்திலிருந்து அறிவுரை வந்த